விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். அண்ணா எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
சுகமா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமா இருக்கிறேன், நல்ல சுகமா இருக்கிறேன். இன்றைய கொஞ்சம் மழை விட்டு பிடிச்சிருக்கு போல. என்ன
மழை விட்டு இப்ப கொஞ்சம் வெயில் அடிக்குது காலையில.
வெயில் அடிக்குது. கடவுளே சிவா சிவா, கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் மழை விட்டு பிடிக்கணும் அண்ணா. ஏன்னா நிறைய வேலைகள் கிடக்குது.
அதுதானே.
ஓ, கொஞ்சம் கொஞ்சமா முடிச்சு கொண்டு வாரம். அப்ப நானும் கடவுளை நேர்ந்து மண்டாடி கொண்டுதான் காலையில் எழுப்பினது. மழையோ மழையோ சொல்லி. ஆனா மழை இல்லை, சந்தோஷம். சரி, நான் பத்திரிகைகளை எடுத்து படிப்போம்.
ம்
நேற்று நான் தென்னிலங்கையில இது துப்பாக்கி சூட்டுன்னு
அதுதானே பாருங்களேன், திட்டமிட்டு செய்ததாக ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ம்
அதெல்லாம் வந்திருக்கு, அந்த செய்திகளும் வந்திருக்கிறது. ஒண்டா ஒண்டா பார்ப்போம். அப்புறம் ரிசல்ட்ஸும் வந்துட்டு நேற்று பதவிக்காலம் 5 வருடங்கள் தான் என்று சொல்லி.
ம் ஓ, அதுல எந்த அதாவது இப்படித்தான் நடக்குமா நடக்காதுன்றது பிறகு தீர்மானிக்க வேண்டும்.
அப்ப எலெக்ஷன் நடக்குமோ
ஆனால் 5 ஆண்டுகள் தான் அப்படின்றத நீதிமன்றம் நேற்று மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது.
உறுதிப்படுத்தியிருக்கேன்.
ம்
என்னன்னா வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் சவாலுக்கு உட்படுத்திய மனுவை தள்ளுபடி செய்தது உயர் நீதிமன்றம். மனுதாரருக்கு வழக்கு கட்டணம் செலுத்தவும் உத்தரவு. போச்சா?
ம் 1 லட்சம் 1 லட்சத்தை செலுத்த சொல்லியிருக்கிறாங்க.
என்ற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்குதுன்னா, ராஜபக்ஷ தரப்பினர் ரணிலை ஆதரிப்பர் உதய கம்மன்பில கூறுகிறார்.
ம்
பாத்தீங்களோ, அவருக்கும் விளங்கி போட்டது, அவருக்கும் விளங்கில அவருக்கும் விளங்கி போட்டது. பணிப்பகிஷ்கரிப்பு காரணமாக அரசு சேவைகள் ஸ்தம்பிதம் இன்று பாடசாலைகள் இயங்கும் என அறிவிப்பு என்கிற செய்தியும் வெளிவந்து காணப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உள்ளிட்ட இருவர் உயிரிழப்பு. பிரபல பாடகி கே சுஜிவா உட்பட 4 காயம். துப்பாக்கிதாரி பயணித்த காரும். ஆனா சூட்சமாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறாங்க. என்னன்னா
ம் அதாவது ஒரு திறப்பு விழா நிகழ்வு தான் நடந்தது. முதல் நாள் அன்று இப்படி ஒரு சம்பவம் திட்டமிட்டு வர வைக்கப்பட்டிருக்கிறார் அந்த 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 நபர், அதாவது கிளப் வசந்த் என்பவர்.
ஓ சிசிடிவி காணொலியில பாத்தீங்களா? திரைப்படங்கள் அரங்கேற மாதிரி இருந்தது.
ம் ஓ,
வந்தாங்க பிட்டியோ ரைபிள். என்னன்னா சின்ன இதுவும் இல்லைண்ணா, பிஸ்டோல் சொல்ற சின்ன இதுவும் இல்லை.
அதுதானே இப்போ.
பிட்டியை தொட்டு திறந்து இப்படி துணிச்சகரமா செய்கிறாங்க.
ம்
என்னன்னா பயமே இருக்கணும்.
அதுதானே பாருங்களேன், இப்ப பயமா இருக்குதா?
அதுதானே புறகண்டா அந்த ஸ்ரீலங்கார உரிமையாளரை இப்ப கைது செய்ய சொல்லி இருக்கிறாங்க.
உண்மையிலே பயமா இருக்கு. ம்
அவருக்கு எந்த வித பாதுகாப்பு பதிப்பும் இல்லையோ?
இல்ல அப்படி ஓ, அவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படையில, அந்த கைது பற்றி எந்த முடிவும் எடுக்கப்படையில. ஆனால் அவருக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அங்கே அந்த சிறப்பு அழைப்பாளர்களாக வந்த கே சுஜிவா மற்றது இன்னும் சிலருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன.
காயங்கள் இப்ப சிகிச்சை பெற்றுக் கொண்டு போறோம். அதையும் தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இருக்கிறாங்களாம் என்ன? சரி, அந்த செய்தியும் வந்து கிடக்குது புகைப்படத்தோடு. ஜனநாயகத்தில் கை வைப்பதற்கு எடுக்கப்பட்ட முயற்சி முறியடிப்பு, எதிர்கட்சி எம்பி ஹர்சன ராஜகருணா தெரிவிப்பு என்கிற செய்தியும் வந்திருக்குன்னா. அடுத்ததாக காணாமல் போனோர் அலுவலக செயற்பாடுகளை விரிவுபடுத்த ஜனாதிபதி செயலாளரின் தலைமையில் செயலணி என்கிற செய்தியும் வீரகேசரி பத்திரிகையில வந்திருக்குன்னா. 20,000 சம்பள அதிகரிப்பை வழங்க 272 பில்லியன் ரூபாய் வருடாந்தம் தேவையாம். தானே சும்மா கொடுத்தா ஒரு இவ்வளவு ஒன்று கூட்டி கணக்கு கழிச்சு பார்க்க தெரியும், ஒரு பெரிய அமௌண்ட் இருந்தானே. வரியை 22% அதிகரிக்க வேண்டி ஏற்படும் என்கிறது அரசாங்கம். அப்ப என்ன மாதிரி இந்த சம்பள அதிகரிப்பு கொஞ்சம் போராட்டங்கள் தலை தூக்கும் போலாம் கிடக்குது. என்ன அரசாங்கம் இனி சொல்லி போட்டதே, கைவிரிச்சிடுதே.
அதுதானே பாருங்க,
எலெக்ஷன் காலம், எலெக்ஷன் வர போகுது.
என்னண்டா இந்த காலகட்டத்தில் இப்படி ஒன்று செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது அப்படின்றது ஒரு பிரச்சனை. இதை தாண்டி தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு, இன்னும் அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு, அதாவது தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள அதிகரிப்பு, அரசு ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு, இவை எல்லாமே இப்போ அதிகம் பரபரப்பு மிக்க ஒன்றாக மாறி இருக்கு.
மாறி இருக்கிறது.
ம்
அரசியல் தீர்வு வடகிழக்கு இணைப்பு மிக அவசியம், அண்ணாமலையுடன் எடுத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சி என்கின்ற செய்தி வந்து இப்ப எல்லாம் போச்சு. சம்பந்தனையாவும் மரணித்து போயிட்டார்.
ம்
இப்ப இனி தமிழரசு கட்சி அரசியல் தீர்வு வடகிழக்கு இணைப்பு மிக அவசியம் என்று இப்ப சொல்லி இருக்கிறார்கள். என்ன செய்கிறது என்னன்னா இவங்களை என்ன செய்யறண்டே தெரியாம இருக்கிறது.
ம் அதுதானே பாருங்களேன்.
அதே மாதிரி 15ஆம் தொகுதிக்குள் உறுதியான தீர்மானத்தை எடுங்கள் ஜனாதிபதி ரணிலிடம் பசில் ராஜபக்ச தெரிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ம் ம் ம்
இன்னும் ஒரு செய்தியாக, எந்தவித குளறுபடியும் இன்றி உரிய நேரத்தில் தேர்தல் நடைபெறுமாம் அண்ணா தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் உறுதியாக தெரிவிச்சிருக்கிறார்.
ம் அதுதானே கன்ஃபார்ம் இன்னும் கன்ஃபார்ம் ஆகல.
எலெக்ஷன் கன்ஃபார்ம் தானே என்ன?
ஆனா ஜனாதிபதி உறுதியா இருக்கிறார். ம் ம்
அதுல உறுதியா இருக்கிறார் என்ன? பிரான்ஸ் தேர்தலில் இடதுசாரி கட்சிகள் வெற்றி, ஜனாதிபதி மெக்ரோனின் கட்சி இரண்டாம் இடத்தில் என்கிற செய்தியும் வந்திருக்கண்ணா.
ம்
இவற்றோடு நாங்கள் தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக ஜனாதிபதி தேர்தலுக்கு இடைக்கால தடை விதிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு, 5 பேரடங்கிய நீதிபதிகள் குழாம் மனுவை நிராகரித்தது என்கின்ற செய்தி வந்திருக்கு. தேர்தல் திகதி மாறினால் அமைதியின்மை ஏற்படும், மகாநாயக்க தேர்தல் எச்சரிக்கை.
ம்
குறிப்பிட்ட திகதியில தேர்தல் இடம்பெறணும், இல்லாட்டி அமைதியின்மை ஏற்படும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
அதாவது ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடத்தப்பட வேண்டிய காலகட்டத்தில் நடத்தப்பட்டே ஆக வேண்டும் என்று சொல்றார்.
ஓ ஓ ஓ அந்த மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
ஜனாதிபதி தேர்தலை பிற்போட அரசு அச்சகத்தில் உருவாகும் சூழ்ச்சி உதய கம்மன்பில தெரிவித்த செய்தி இதிலையும் வந்து கிடக்கிறது. சுகையீன விடுமுறையால் அரசு சேவைகள் முடக்கம்.
ம்
என்னத்தை சொல்றது என்ன, மக்கள் தான் இதால பாதிக்கப்படுவாங்க. உயர் நீதிமன்றத்தின் அறிவிப்பு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும், தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த சொன்ன செய்தி வந்திருக்கிறேன்னா விளங்குதோ?
ம்
மஹிந்த தேசப்பிரியை பற்றி தெரியும் தானே உங்களுக்கு, சொல்ல தேவையில்லை.
ம்
அவர் சொன்ன செய்தி வந்திருக்கிறது. சகல வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கும் அனுமதி அரசாங்கம் தீர்மானமாம். சாவகச்சேரி பதில் வைத்திய அத்தியட்சகர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக மக்கள் கிளர்ச்சி, அலையென திரண்ட மக்களால் சாவகச்சேரி முடங்கியது. கலகமடக்கும் போலீசார் விசேட அதிரடிப்படை குவிப்பு. நேற்றைய தினமும் இந்த செய்தி பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி உண்டு.
இப்ப அவர் கொழும்புக்கு விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறார். நேற்று ஒரு பெரிய ஒரு அளவில் பேரிய அளவில் மக்கள் அலையலையில திரண்டு வந்திருந்தார்கள் இல்லையாண்ணா?
ஓ, பெரிய அளவில் ஒரு பதற்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது.
ஓ,
ஆனால் கொழும்பு வந்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் ஏதோ இது பற்றியெல்லாம்
அழைத்து பேச போறாங்கன்னு சொல்லி உயர் அதிகாரிகள் பேர் சொல்ல விரும்பலையா, ஆனா தன்னுடன் பேசியிருக்கிறாங்களாம். பாராளுமன்றத்தில் அழைத்து இதற்கு ஒரு முடிவு தர்றேன்னு மாதிரி சொல்லி இருக்கிறாங்களாம்.
ஓ என்னன்னு தெரியல.
என்ன மாதிரி நடக்குமா அல்லது கை நழுவி போகுமா?
சில வேளைகள் என்ன இது ஒரு பரபரப்பான விஷயமா மாறி இருக்கிறதால பாராளுமன்றத்தில் பேசப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. ம்
அதுதானே என்ன பேசி ஒரு நல்ல முடிவுண்டு எடுக்கணும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்ளுகிறோம் இல்லையா?
ம்
குற்றமளித்தவர்களுக்கு தண்டனை வழங்கத்தானே வேணும்.
ஓ ம் நிச்சயமா.
அதுல குற்றம் நிரூபிக்கப்பட்டார் இல்லையானா? வெளிநாட்டுக்கு சென்று அபகீர்த்தி ஏற்படுத்துவோர் கருப்பு பட்டியலில் அமைச்சர் மனுஷ நாணயக்கார சொன்ன செய்தி வந்திருக்கிறது. அத்திரக்கிரிய நகரில் துப்பாக்கிச்சூடு, கோடீஸ்வரர் உட்பட இருவர் பலி. கோடீஸ்வரர் அந்த ஏங்கப்பா பிரபல சிங்கள பாடகி உட்பட 4 பேர் படுகாயம் என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
இறுதியாக சம்பளத்தை 10,000 ரூபாவினால் அதிகரிக்க வட்வரியை 2 வீதத்தால் உயர்த்த வேண்டும் திரைசேரிய செயலாளர் தெரிவித்த செய்தி இதுல வந்திருக்கண்ணா.
ம்
சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வாரன்.
ஓகே, நன்றி.
நாளைக்கு பொற்கால புதல்ல சந்திப்போம். நல்ல நல்ல பாட்டுக்களா நாளைக்கு போடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி,
இனி சந்தோஷமா தொடர்ந்து நல்ல பாட்டுகளா போடுங்க இன்றைக்கு.
ஓகே, நன்றி.
பாய், tata Tata.
Bye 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 bye.
Paper படியன் போறா.